Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு kheer recipe தான் பண்ண போகிறேங்க. carrot kheer ஆல்ரெடி செஞ்சுருக்கேன். இருந்தாலும் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்றைக்கி செய்கிறதையுமே நான் வீடியோ எடுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரெண்டு ரமணி வராங்க. அவங்களோட சம்மந்தி ஹேமாவும் ரமணி வீட்டுக்கு வராங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி carrot kheer தான் பண்ணேங்க. வாங்க இந்த carrot kheer எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட எப்பயுமே எல்லா பொடி வகைகளுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். carrot kheer செய்ய அரை கிலோ carrot எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தோல் சீவி இந்த மாதிரி மொத்தமான பீஸ் போட்டு எடுத்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 3 விசிலில் carrot நல்லா வந்துருங்க. இப்போ வெந்த carrot டை தனியாக, வேக வச்ச தண்ணியை தனியாக வச்சுக்குவோம். 1 லிட்டர் பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன், தேவைக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ carrot நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த வேக வச்ச தண்ணியை தேவைக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதை மறுபடியும் அதே குக்கரில் இப்போ சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியும் தேவைக்கு நம்ம விட்டுக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்து தான் அடுப்பில் ஏற்ற போகிறோங்க. அரை கிலோவுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துறேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அரை கிலோ carrot டுக்கு 200 கிராம் சுகர் போதும். உங்களுக்கு சுகர் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. இப்போ இந்த கலவையை நல்லா கரண்டியால் இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த கலவை 5 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். அதாவது இந்த மாதிரி கொதி பிடிச்சா போதும். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி பிடிக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ ரோஸ் எசன்ஸ் இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். நல்லா ஒயிட் கலர் ரோஸ் எசன்ஸ் வாங்கிக்கிங்க. அதில் வந்து ஒரு 5-6 சொட்டு மட்டும் இதில் விடுங்க. நல்லா கொதிக்கும் போது விட்டுருங்க, அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அடுப்புலேருந்து நம்ம இறக்கிடலாம். இறக்கி கீழே வச்சதுக்கப்புறமா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் நான் ஒரு 400 மில்லி அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேங்க. 300 மில்லி அளவுக்கு சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டு பார்த்தேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் மறுபடியும் ஒரு 100 மில்லி பாலையும் சேர்த்துட்டேங்க. நம்ம சேர்த்துற பால் சூடாக இருக்கக்கூடாதுங்க. பாயசத்துக்கு மாதிரி நல்லா காய்ச்சி ஆறி இருக்கணும். ஆறினதுக்கப்புறமா தான் இந்த கலவையில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட carrot kheer அவ்வளோதாங்க, டக்குன்னு ரெடி ஆயிரும். இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் வேணும்னா நெய்யில் கொஞ்சம் பொரிச்சு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி மட்டுமே நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டான்னு நினைக்கிறவங்க நாட்டு சர்க்கரை கூட இதில் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க.
நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வராங்க அப்படின்னா இதை முதல் நாளே செஞ்சு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் உள்ளே வச்சுட்டு மறுநாள் அவங்களுக்கு சர்வ் பண்ணலாங்க. ஒரு மணி நேரம் மட்டுமே கூலிங்கில் உள்ளே வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி கொடுத்தேங்க. கூடவே எங்கள் வீட்டில் வெஜ் பிரியாணி பண்ணியிருந்தேன், காரத்துக்காக அதையும் கூட நேந்திரங்காய் சிப்ஸும் வச்சாச்சுங்க. இப்போ அவங்கக்கிட்டேயே எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டலாங்க.
ஹேமா, எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு சரஸ்வதி.
ரமணி, நீங்கள் தான் சொல்லணும்.
சொல்ல வேண்டாம், அவ்வளோ நல்லா இருக்கு.
ஆ,
நல்லா
ஃபுல்லாக லஞ்ச் எடுத்திருந்தீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும்.
இல்லை,
லஞ்சே மினி லஞ்ச் மாதிரி ஆயிடுச்சே.
ஆ, ஓ
அங்கேயும் பன்னீர் புலாவ் தான் பண்ணியிருக்கேன்.
வீட்ல எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
சூப்பர்.
சரி பரவாயில்ல, உங்களை பார்த்துட்டு போயிடலாம்.
அதனால
நான் சாயங்காலம் ஊருக்கு போகிறோமே, ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலான்னு பார்த்தேன் வந்திருக்கேன்.
பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்தது சந்தோஷம் ஹேமா.
நெக்ஸ்ட்டு சென்னைக்கு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக
carrot kheer டேஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
வெயிலில் வந்தது வெந்நி குடித்தேன்.
ம், ஆமாம், அடுத்து கீரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கூழும் இல்லை,
அதான் சொல்ல மாதிரி இன்னும் ரொம்ப கூலாக இருந்தால் இன்னும் இதுவாக இருக்கும்.
இல்லை,
நல்லா இருக்கு.
திடீர்னு ரெடி பண்ணதுனால கூலிங் இல்லாமல் போயிடுச்சு.
இல்லாமல் போயிடுச்சு. பட் நல்லா இருக்கு. எங்களுக்கு இந்த இதுதான் போதும். ரொம்ப கூல் கூட இப்போ த்ரோட்டு இதாகும்.
கூலிங் ஆகலை ஆகலைன்னு புலம்பிகிட்டு இருந்தேன். சிவிதா சொன்னா, அம்மா ஆன்ட்டி வந்தோடனே வெந்நீர் கேட்க போகிறாங்க, நீங்கள் ஏம்மா கூலிங் ஆகலைங்கிறீங்க?
எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனு காலையில்.
அதே மாதிரி நீங்கள் வந்த உடனே வெந்நீர் தான் கேட்டீங்க, சிவி
அப்படிதான் அவங்க எப்பயும் வெந்நி,
அது எந்த வெயிலாக இருந்தாலும் வெந்நி தான்.
சொன்ன மாதிரி.
அவங்க வெந்நி தான் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்,
நாங்கள் அப்படி இல்லை, மார்னிங் மட்டும் குடிப்போம்.
ஆனால் ஐஸ்கிரீம் நல்லா சாப்பிடுவேன் ஹேமா,
அப்படிதான். இந்த எக்ஸ்ட்ரீம் அந்த எக்ஸ்ட்ரீம் ரெண்டும் கூலாகவும் ரொம்ப நல்லா இருக்கு.
ரெண்டுமே உண்டு.
ஹெல்த்தி இதுவாகவும் ஆயிடுச்சு, ஹெல்த்தி ட்ரிங்காகவும் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கேன். ஆமாம்,
பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குமா?
thank you தேங்க்யூப்பா.
Thank you.
ஏம்மா, இன்னைக்கு நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ம் சொல்லுங்க.
ரமணி, நீங்களும் இவ்வளோ அவசரம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதான் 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 அதான்
இல்லை, முதல்ல நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க சென்னையில் வந்தால் வாங்கன்ட்டு, மரியாதைக்கு வரணும்ல.
அதான் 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 அதான்.
கண்டிப்பாக. இவங்க வந்து ரமணி அவங்க சம்மந்திங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் சென்னை போனப்போ இவங்க வீட்டில் தான் இருந்தோம். ரொம்ப நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க.
ஐயோ நீங்க வேற என்ன கவனிப்பு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
2 நாள் போனதே தெரியல, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு.
எடுத்துக்கிற விதம் தான். அதான் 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 இருந்தது.
இப்போ கரூர் வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் இன்னைக்கு அவங்களுக்காக ஒரு carrot kheer பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் டேஸ்ட் பண்ணாங்க.
ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
சூப்பராக இருக்குது.
எங்களுக்கு டைமே இல்லை. நேற்று வரலன்னா மழை வேற திடீர்னு நல்ல மழை வந்துருச்சுல்ல நேற்று, அதுவும் வர முடியல.
லஞ்சுக்கு வருவீங்கன்னு நினச்சேன்.
இல்லை, நான் இவங்க வந்தால் தான் அந்த புலாவெல்லாம் நான் பண்ண முடியும், உங்களுக்கு தெரியுங்களா?
நெக்ஸ்ட் டைம் வரலாம். அவங்க ஸ்பெஷல் ஸ்பெஷலாக பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க.
பாருங்க, அவங்க ராஜபாளையம் ரெசிபிஸ் ரமணி வந்து புலாவ் செஞ்சு அவங்க வீடியோவில் கொடுக்க போகிறாங்க.
புலாவு, ஆமா
நீங்களும் பாருங்க.
ஆமாம்,
ஆமா, புலாவு என்ன இது
என்ன புலாவ்ப்பா பண்ணீங்க?
பன்னீர் பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்தா ஹேமா.
பன்னீர் பட்டர்
ஓ,
சரி, வாங்கிட்டு வந்ததுக்கு அவங்க செஞ்சு கொடுக்கணும்ல.
அது இல்லை, டெய்லி
அதனால
அதனால காலையில் வந்து
ஸ்பெஷல் தான், ஒவ்வொரு நேரமும் ஸ்பெஷல் தான்.
ரமணிக்கு ஸ்பெஷலாக செய்ய மட்டும்தான் பிடிக்கும்.
பிடிக்கும். அதான் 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 அதான்.
செட் தோசை வடகறி காலையில்.
இன்னைக்கு காலையில்
நேற்று நைட்டு வந்து முந்தா நாள் நைட்டு தான் பால் பணியாரம்.
தானே நைட் பால் பணியாரம் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. தேங்காய் பால் எடுத்து ரொம்ப
அது ஒன் இப்போ இவங்கெல்லாம் வந்தால் தான் அந்த மாதிரிலாம் நம்ம செய்ய முடியும். நாங்கள் ரெண்டு பேருக்கு என்ன செய்யறது?
அவர் ஒண்ணுமே சாப்பிட மாட்டேங்க. அதுல
அவங்களுக்கு கொடுத்த carrot kheer ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க.
நல்லா
கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு எல்லாமே
நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
செஞ்சு கொடுக்கலாம்.
நல்லது. ஆமா, ஆமா.
இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துமே செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, ஆமா.
அது இன்னுமே ஹெல்த்தி தான்.
ம்.
ஆனால் நம்மலாம் சுகருக்கே பழகிட்டதுனால சுகர் போட்டு பண்ணிட்டு
சுகர் பழகியாச்சு அந்த டேஸ்ட்டு.
இல்லை, இப்போ எல்லாம் மாறிட்டு தான் வர்றோம்.
ஆமா, ஆமா.
கண்டிப்பாக
பழகுனாலுமே இப்போ எது நல்லதோ அதில் அவேர்னஸ் வந்துருச்சு. முதல்ல உள்ள மாதிரி என்ன மாதிரி வீண் பிடிச்சவங்களும் இருக்காங்க, இதுதான் பிடிக்கும் அப்படின்ட்டு.
எல்லாருக்கும்
ஆனாலும் இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போல்லாம் பழகிட்டோம், வந்துக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதான். அதான், அதான்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சரி, வேற வாங்க.
நெக்ஸ்ட் டைம் வந்தால் சாப்பிட்ற மாதிரி வாங்க.
எல்லாம் இப்பதான் சாப்பிட்டாங்க.
நானே வந்து சமையல் பண்ண மாட்டேன்.
உங்க ஃபுட்டும் டேஸ்ட் பண்ணோம்ல இப்ப. நீங்க வந்த ரைஸ் இருந்தது, அதுவும் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு.
இல்லைப்பா, அடுத்த தடவை வரும்போது நான் சமையல் பண்ணாமல் வந்துடுவேன். ஏன்னா தினம் சமையல் பண்ணி பண்ணி போர் அடிச்சிருச்சு,
அப்படி வந்து சாப்பிட்டு போங்க. அதான்.
நான் தான் வாங்கன்னு தான் சொல்கிறேன் உங்களை.
முடியல. இன்னைக்கு வந்திருக்கலான்னா இன்னைக்கு இந்த மாதிரி இன்னைக்கு கிளம்புறாங்க.
அவரு மாப்பிள்ளை வீட்ல இருக்காங்க.
விஷ்ணு வீட்டில் இருக்கான், அதனால நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக.
பரவாயில்ல, வெஜ் பிரியாணியும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க.
டேஸ்ட் பண்ணிட்டோம். அது சாப்பிட்ட மாதிரி தான். அப்புறம் என்ன?
நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you Hema,
Thanks, thanks.
தேங்க்யூப்பா.
thank you, thank you Hema.
Thank you, thank you. என்னது?
கொஞ்சம் பொடி வெரைட்டிஸ் தான்.
Thank you.
வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்மளோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடியை கொடுத்து அனுப்பிடுறது. என்ன Ramani,
Okay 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 okay,
கண்டிப்பா
இதுதான்
super, thank you, thank you.
அதான் யூஸ் பண்ணீங்கன்னா திருப்பி வாங்கணும்னு தோணும்
யூஸாக இருக்கும். இடியாப்ப மாவு,
ஆமா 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 ஆமா, வித்தியாசம் தெரியும்.
உங்களுக்கு. நீங்க பண்றதுக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியும். பிரியாணி மசாலா சமையல் தெரியாதவங்க கூட சரசு பொடி போட்டு நான் என்னோட வீடியோலயே சொல்லியிருக்கேன் நிறையா.
ஆ,
ஒரு ஸ்பூன் போட்டாலே
இந்த எள்ளு பொடி வச்சு நீங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கூட எள்ளு சாதம் செஞ்சு
வாசனை வந்துடும். இட்லி.
சாதம்
கொடுக்கலாம்.
ஓ, அந்த
கொடுக்கலாம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை மட்டும் தாளிச்சிட்டு இந்த பொடி போட்டால் போதும்.
சாதத்தை இப்போ தாளிச்சிட்டு இந்த எள்ளு பொடியை போட்டு. ஓ, அவளுக்கு எள்ளு எள்ளு உருண்டை எல்லாம் பிடிக்கும்.
சாதத்தில் மேலே போட்டு எள்ளு சாதம் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம்.
எள்ளு பிடிக்கும்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்காளா?
ஆ,
அன்னைக்கு அவசர அவசரமா பார்த்தது அங்க சென்னையில.
ஆமா ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
அதனால யார் வீட்டுக்கு வந்தாலுமே பொடி தான், அவங்களுக்கும் யூஸாக இருக்கும் இல்லையா?
Thank you, thank you. ஆமா ஆமா ஆமா, அதான்.
கொஞ்சம் இடியாப்ப மாவு எல்லாம் வச்சுருக்கேன், செஞ்சு பாருங்க.
ரொம்ப thanks. நிறைய கொடுத்துட்டீங்க.
வீடியோ சும்மா கொஞ்சம் தான் எடுத்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷம் ஹேமா.
Thanks, thanks.
இந்த மாதிரி தாங்க ரமணி அவங்க சம்மந்தி ஹேமாவும் வந்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் இருந்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு கிளம்பினாங்க. எங்கள் பொண்ணு வந்ததுக்கப்புறம் அப்புறம் டைனிங் ஹால்லேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யாராவது உறவுகள் நட்புகள் எல்லாமே வரும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்களும் விடைபெற்று போனாங்க. நம்மளும் வாசல் வரைக்கும் போய் அவங்கள அனுப்பிட்டு வந்தோம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ரமணி, ஹேமா எல்லோரும் வந்துட்டு இந்த carrot kheer சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ நானும் டேஸ்ட் பண்ணுறேங்க. அந்த ரோஸ் எசன்ஸோட ஸ்மெல் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இது carrot kheer அப்படின்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. அதே சமயத்தில் carrot டை நறுக்கிட்டு வேக வச்சுட்டு டக்குன்னு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த carrot kheer recipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.